என்னங்க பண்ணிட்டு இருக்கிறீங்க? எல்லாத்தையும் அக்கக்கா பிரிச்சு எறிஞ்சிட்டு இருக்கிறீங்க.
லைட் எரியல, அதை ரெடி பண்ணுறேன்.
ஆ, நீங்களே ரெடி பண்ணுறீங்களா?
ஆமாம்.
ஆ
அப்புறம் திடீர்னு என்னன்னு தெரியல, இப்போ வண்டி எடுத்து ஸ்டார்ட் ஆகலை.
ஆ
ப்ளக்கு போயிடுச்சு, ப்ளக்கு இதாகிடுச்சு.
ஆ
அது ப்ளக்கு மாற்றணும்.
நீங்களே பார்த்துட்டு இருக்கிறீங்களா?
ஆமாம், அதனால் இப்போதைக்கு லைட்டை மட்டும் மாற்றிட்டு இருக்கிறேன் நான்.
ஆ ஆ இங்கே அப்பா வண்டிக்குள்ளே இப்படி தான் இருக்குமா?
லைட்டை கழட்டி பார்த்துட்டு இருக்கிறேன். ஆமாம்.
இது என்ன இவ்வளோ டஸ்ட்டாக இருக்குது?
ஆ, எல்லாம் சுத்தம் பண்ணணும்.
இந்தா இப்படி தான் இருக்குது.
ம்.
இதான் இதுக்குள்ளே தான் லைட் இது.
இந்த இதான் லைட்டோட கனெக்ஷனு, எதாவது கழட்டி பார்க்கணும்.
ஆ ஆ ஆ எதுக்கு கழட்டுறீங்க?
லைட் எரியல.
தெரியலையா?
ஆமாம் ஆமாம், அதனால தான் நான் சரி கழட்டி பார்க்குறேன் என்னென்னு.
ஆ ஆ ஆ
பீஸ் போயிடுச்சா?
இப்படி இருக்கு.
ம்.
ம், மெக்கானிக்காக மாறிட்டீங்களா?
மெக்கானிக் நான் ஆல்ரெடி மெக்கானிக்கு வந்து ரெண்டு வருஷம் பழகிருக்கேன்.
மெக் மெக்கானிக்.
டூ வீலர் மெக்கானிக்கை பழகிருக்கேன் நான்.
ஆ ஆ ஆ
அது அந்த வேலைக்கும் போயிருக்கேன் நான்.
ஆ ஆ
சரி, அதனால் பா நம்மளும் தே தொட்டோம்னா வேலை அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறேன் நான்.
ம் ம் பாருங்கள் பாருங்கள் பாருங்கள், நல்லா பாருங்கள், நல்லா பாருங்கள். நான் ஹெல்ப் பண்ணவா?
நீங்கள் ஹெல்ப் பண்ணி என்ன பண்ண போகிறீங்க?
இது அப்படி நம்ம ரெடி பண்ணிட்டோம்னா இது நிறைய பேர்த்துக்கு தெரியாதவங்களுக்குலாம் தெரியுங்க.
ம் ம் ஃபஸ்ட்டு நானே ரெடி பண்ணி சொல்கிறேன்.
இப்போ லைட் எரியலைன்னா இந்த மாதிரி இதை கழட்டி பார்க்கணும்.
ஆமாம், இது வந்து லைட்டோட அந்த இது ப்ளக்கு இதான்.
ம் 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 எங்கே இது ப்ளக்கு?
இது உள் மூணு பின்னு கொடுத்துருவேன். இந்த மூணு இது லைட்டு உள்ளே இருக்குது.
ம் ம்
லைட்டு பீஸ் போச்சுன்னா இதை கழட்டிட்டு பீஸ் லைட்டு வேறு லைட்டு மாற்றணும்.
ம் ம் ம்
இல்லை ஒயரில் கம்ப்ளைண்ட்னா இதில் எதாவது ரெடி பண்ணணும்.
ம் ம் கடையில் கொடுக்குறதுக்கு முன்னாடி நம்மளே என்ன ஏதுன்னு பார்த்துட்டோம்னா அவங்க ஏமாற்ற மாட்டாங்க.
ஆமாம், அதுதான் கரெக்ட்
சில கடையில் சும்மாவே இருக்கிறத ஏமாற்றிடுவாங்க.
கரெக்ட் கரெக்ட், அதே தான்.
கரெக்டா? நான் ப்ரில்லியன்ட்டு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், மெக்கானிக்கோட ஒய்ஃபில் அப்படி தான் இருக்கும். ஆஹா, ப்ரில்லியண்ட்டோட ஒய்ஃபில் அப்படி தான் இருக்கும்.
அப்படியா? ப்ரில்லியண்ட்டோட ஒய்ஃபு அப்படி தான் இருக்குமாமா.
சரி, ஏதாவது சுத்தம் பண்ணணும்.
என்ன பண்ண போகிறீங்க? ஸ்டார்ட்டா?
இந்த ப்ளக்கு தான் மாற்றணும், புதுசு வாங்கிட்டு வரணும்.
எந்த ப்ளக்கு?
இந்த ப்ளக்கு
ம் ம் அது பேர் ப்ளக்கா? அதுதான் எத்தனையோ தடவை மாற்றிட்டே இருக்கிறோமே அடிக்கடி.
அது மாற்றி ரொம்ப நாள் ஆச்சு.
ஒரு வருஷம் ஆக போகுது.
ம், அதான் இப்போ மாற்ற போகிறேன், மாற்றணும்.
ம் ம்
சரிங்க.
ஆ
நீங்கள் இதை எடுக்கத்தான் வந்தீங்களா?
ஆமாம்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ். டீ வச்சிட்டியா?
இல்லை, எப்போ பாரு டீ டீ டீன்னுட்டு சும்மா வேறு வேலையே இல்லையா?
ஆமாம். அப்புறம் வேலை செய் வேலை செய்யறல, அதனால் டீ குடிச்சு ஆகணும்.
ஆ, வேலை செய்கிறவங்கெல்லாம் டீ குடிக்கணுமா?
ஆமாம், அப்போ தானே
நானும் தான் வேலை செய்கிறேன், எனக்கு டீ குடிக்கணும்னு தோண மாட்டேங்குது.
அப்போ தானே சுறுசுறுப்பாக இருக்க தோணும்.
இது வந்து டீ வேணும்னா கேட்டு வாங்கிக்கணும். இது வந்து இதெல்லாம் ஒரு காரணம்னு வச்சுட்டு பேசக்கூடாது.
நான் டீ அதிகமாக குடிக்கவே மாட்டேன்.
ஆஹாஹா.
ஈவினிங் டைம் ஆனால் குடிக்க தோணுது.
டீ குடிக்க தோணுதா? டீ.
ம், அப்படியே தொட்டுக்க முட்டை பப்ஸு தொட்டுக்க முட்டை பப்ஸ் வாங்கிட்டு வந்துட வேண்டியதான்.
ம் வண்டி முதல்ல ரெடி பண்ணுங்க. ஆ
எனக்கு மட்டும் உனத்த டீ
ஆஹா, அப்படியா? மூஞ்சி பாரு. ஆ,
உனத்த டீ மட்டும் போதும்ல, நான் போய் முட்டை பப்ஸ் வாங்கிட்டு வந்துடுறேன்.
Okay okay.
அவன் பாரு என்ன பண்ணிட்டு இருக்கிறான் பாரு.
இவன் வர வர அடங்குறதே இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். இவன் பண்ணுறது
இந்தடா லியோ,
அப்படியே ஒன்றுமே தெரியாத நல்லவ நாட்டுன்னு அடிக்கிறான் பாருங்க.
ஏய்
என்னடா பண்ண, என்ன பண்ணடா?
லியோ
ஒன்று கிடைக்கூடாது. இது வந்து அங்கே இது வேஸ்ட்டுன்னு போட்டு வச்சுருந்ததுலேருந்து போய் எடுத்துகிட்டு வந்து பதறிட்டு கிடக்குறான். எப்படி?
வளர்றான்ல, அவன் சேட்டை காட்டுறான்.
ம் சேட்டை வாழாட்டிட்டு நிற்கிறான் பாரு உட்காந்துட்டான். என்ன லியோ, லியோ ஆண்டி பட்டு ஆண்டி அம்மா கேட்குறான் பாருங்க. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு அதிசயம். இது என்ன கொடின்னு வந்து யாருக்காவது தெரிஞ்ச கமெண்ட். நாங்கள் வந்து ஒருத்தர் தர்பூசணிங்கிறாங்க, ஒரு சிலர் வெள்ளரிக்காங்கிறாங்க, தெரியல. இது பாருங்க, அதுவாக ஏறி இங்கே ஓலை மேலே போயிட்டு இருக்குது. இங்கே வந்துருச்சு ஓலை, இவ்வளோ தூரம் வந்துருச்சு பாருங்க. ஏங்க கீழே இப்படி முளைச்சிருந்தது இப்படியே போய் போய் நாங்கள் அதனால இந்த இடத்த கையே தொடாமல் வச்சுருக்குறோம்.
ம்
ஓலையெல்லாம் போட்டு வந்தால் பிச்சிருக்கிறான் பாருங்க, எப்படி கிடக்குது ஓலையெல்லாம்.
ஆனால் கோழி எல்லாம் பண்ணி முடிச்சிருவோம்.
ஆமாம், இதில் வந்து ஒரு சின்ன சின்னதாக காய் வைக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். கீழால தான் வச்சுருந்துச்சு. அதை இந்த கோழிங்கெல்லாம் போட்டு சின்னதுலேயே கடிச்சு கடிச்சு தின்றுதுங்க, கொத்தி கொத்தி. இப்படித்தான் இருக்குது பாருங்க. என்னாச்சு, மாட்டிட்டீங்களா?
இருங்க பஸ் மாட்டிட்டு இருக்கிறேங்க பஸ்.
மாட்டுங்க பஸ், நல்லா மாட்டுங்க, சீக்கிரம் மாட்டுங்க.
சீக்கிரம்லாம் மாட்ட முடியாது.
ஆகட்டும் ஆகட்டும், சீக்கிரம் சீக்கிரம். மெக்கானிக் மெக்கானிக் எல்லா வண்டிக்குமே இப்படி தானே, இல்லை இந்த மாடலுக்கு மட்டுமா?
என்னது
இப்போ நீங்கள் சொல்கிற ப்ரொசீஜரெல்லாம்
ப்ரொசீஜர் எல்லா வண்டிக்கும் அப்படிதான்.
என்னவோ வேலை பார்க்குறாரு, என்ன வேலை பார்க்குறாருன்னு தெரியல.
அவ்வளோதான் மாட்டிட்டேன்.
மாட்டியாச்சா? எங்கேயே பார்க்குறேன்.
ஆமாம் ஆமாம்
ம் மாட்டியாச்சு மாட்டியாச்சு. சீக்கிரம் வண்டியை போட்டு வேறு வண்டி வாங்கணும்.
ஆமாங்க
நட்டு போட்டு இங்கே மாட்டணுமா?
ஆமாம், நட்டை போட்டு மாட்டணும். அதுக்கு வந்து ஸ்க்ரூ ட்ரைவ் போட்டுக்கணும்.
ஸ்க்ரூ டிரைவர் போடணுமா?
மெக்கானிக் வேலையும் தெரியுங்க. ஏதாவது வண்டி ரெடியாக ரிப்பேர்னால் சொல்லுங்கள். பாதி பாதி நின்றுச்சுன்னா இல்லை எடுக்கவே முடியலைன்னா சொல்லுங்கள், அதையும் வந்து ரெடி பண்ணிடலாம்.
ஆ அப்படியா?
ஆமாம், எல்லா வேலையும் கற்றுக்க வேண்டியதே.
ஆஹா. பாருங்க எருமை மேயுது.
எங்க காணோம்?
நான் அந்த எருமையை சொன்னேன்.
ஆனால் அதுதான் இங்கே நின்றுட்டு இருக்கிறியா, அதுதான் நான் சொன்னேன்.
ஆ காமெடி.
ம்
ஆ, சேவல் கூவுது. எப்போ வீடியோ எடுக்கலான்னு வந்தாலும் இதுதான் ஒரு பிரச்சனை.
ஆமாம், அவன் ஒரு நாள் போடணும், எப்போன்னு தெரியல, நேரம் வரணும்.
ஆ போடுறாங்க நல்லா.
ஏன் ஏன் அவனை தட்டு அடிச்சு தள்ளுங்க, அடித்து சாப்பிட வேண்டியதேன்.
அப்புறம் எது கோவம் வந்துடும், திட்டிடுவேன். அடித்து செல்ற வேண்டிதானே. ஆஹ, அவனெல்லாம் அடிக்கிறதுக்கு ஒத்துக்க மாட்டேன் நான்.
ஏன்ப்பா அதுக்கும் ஒரு நாள் எப்படி இருந்தாலும் வயசாகி முடிய போகுது, டேட்டு முடியும்.
வீட்டில் இருக்கிற கோழியை அடித்தா எனக்கு பிடிக்க மாட்டேங்குது. அதெல்லாம் இல்லை, அவன் இருப்பான் இன்னொரு பத்து வருஷத்துக்கு இருப்பான்.
பத்து வருஷம்லாம் தாங்க மாட்டான். நான் இன்னும் ரெண்டு மாதம் தான் இருப்பான்.
சி, அப்படியெல்லாம் சொல்லக்கூடாதுங்க.